வணக்கம் மக்களே. சதம் அடிச்சு கலக்கியிருக்காரு ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா நீண்ட காலமா ஃபார்ம் அவுட்ல இருந்த நிலையில இங்கிலாந்து அணிக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில தன்னோட ஃபார்மை மீட்டு எடுத்திருக்காரு. அதுவும் சாதாரணமாலாம் கிடையாதுங்க. முப்பது பந்துகள்ல அரை சதம் அடிச்சு தன்னோட ஃபார்மை மீட்டு எடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து அவர் எழுபத்தி ஆறு பந்துகள்ல சதமும் அடிச்சிருக்காரு. இது அவரோட முப்பத்தி இரண்டாவது ஒரு நாள் போட்டி சதமா அமைஞ்சிருக்கு. இந்த போட்டியில சரமாரியா சிக்சர்களை விளாசின அவரு அரை சதம் அடிச்சிருந்தாரு. அவரோட அதிரடியால இந்திய அணி பத்து ஓவர்கள்ல விக்கெட் இழப்பே இல்லாம எழுபத்தி ஏழு ரன்களை எட்டி இருந்தாங்க. இதோட இந்த போட்டியில ரோஹித் சர்மா தன்னோட மூன்றாவது அதிவேக அரை சதத்தையும் ஒரு நாள் போட்டிகள்ல ஐம்பத்தி எட்டாவது அரை சதத்தையும் நிறைவு செஞ்சிருக்காரு. தன்னை விமர்சனம் பண்ணவங்களுக்கு பதிலடியும் கொடுத்திருக்காரு ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா அரை சதம் அடிச்ச போது ஒட்டுமொத்த மைதானமும் கரகோஷம் எழுப்பி உற்சாகத்துல மிதந்தாங்க. சில மாதங்களுக்கு அப்புறமா ரோஹித் சர்மா தன்னோட சிறந்த ஆட்டத்தை ஆடியிருக்காரு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் பண்ண இங்கிலாந்து அணி முன்னூத்தி நாலு ரன்கள் எடுத்தாங்க. முன்னூத்தி அஞ்சு ரன்கள் அப்படின்ற சவாலான இலக்கை நோக்கி இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கினாங்க. சுப்மன் கில் மற்றும் ரோஹித் சர்மா துவக்க வீரர்களா களம் இறங்கினாங்க. அப்போ ரோஹித் சர்மா அதிக ரன் குவிக்கணும் அப்படின்ற பதட்டம் ரசிகர்களுக்கு இருந்துச்சு. கடந்த சில மாதங்களா அவரு சொற்ப ரன்கள்ல ஆட்டமிழந்த காட்சி எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். ஆனா அது எல்லாத்தையுமே அடுத்த சில நிமிஷத்திலே அடிச்சு நொறுக்கிட்டாரு ரோஹித் சர்மா. சர மாரியா சிக்சர்களை விளாசி அவர் முப்பது பந்துகள்ல அரை சதம் அடிச்சாரு. ஒரு நாள் போட்டிகள்ல அவர் அடிச்ச மூணாவது அதிவேக அரை சதமா இது அமைஞ்சது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வங்கதேச அணிக்கு எதிராக இருபத்தி ஏழு பந்துகள்ல அரை சதம் அடிச்சிருந்தாரு ரோஹித் சர்மா. அதுதான் ரோஹித் சர்மாவோட அதிவேக அரை சதமா இருந்துச்சு. அடுத்து இலங்கை அணிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி ஒன்பது பந்துகள்ல அரை சதம் அடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக முப்பது பந்துகள்ல அரை சதம் அடிச்சிருந்தாரு. இப்போ இங்கிலாந்து அணிக்கு எதிராக அதே மாதிரி முப்பது பந்துகள்ல அரை சதம் அடிச்சு அசத்திருக்காரு. இதுல குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அடிச்ச அதிவேக அரை சதம் எல்லாமே கடந்த மூணு வருஷத்துல மட்டுமே நடந்திருக்கு. வயசாயிருச்சு அப்படின்ற விமர்சனம் இருக்கக்கூடிய நிலையில அதிரடி பேட்ஸ்மேனா முத்திரை பதிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. அதுக்கப்புறம் வெறியாட்டமான ரோஹித் சர்மா எழுபத்தி ஆறு பந்துகள்ல சிக்ஸ் அடிச்சு தன்னோட சதத்தை எட்டினாரு. ரோஹித் சர்மா சிக்ஸர் அடிக்கிறதுல ஏற்கனவே பல சாதனைகளை படைச்ச நிலையில இப்போ இந்த போட்டியிலையும் ஒரு சாதனையை முறியடிச்சிருக்காரு. சிக்ஸர் மன்னன் கிறிஸ் கைலோட ஒரு நாள் போட்டி சாதனையை அவரு முறியடிச்சிருக்காரு. ஒரு நாள் போட்டிகள்ல அதிக சிக்ஸ் அடிச்ச வீரர் பட்டியல்ல ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு ரோஹித் சர்மா. முன்னதா கிறிஸ் கைல் முன்னூத்தி முப்பத்தோரு சிக்ஸர்களோட இருந்தாரு. இப்ப அவரை விட அதிக சிக்ஸ் அடிச்சு ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு ரோஹித் சர்மா. ஒரு நாள் போட்டிகள்ல அதிக சிக்ஸ் அடிச்ச வீரர்கள் பட்டியல்ல பாகிஸ்தான் அணியின் ஷாஹித் அஃப்ரிடி முதல் இடத்துல இருக்காரு. அவர் இதுவரைக்கும் முன்னூத்தி ஐம்பத்தோரு சிக்ஸர்கள் அடிச்சிருக்காரு. சீக்கிரமாவே ரோஹித் சர்மா அந்த சாதனையை முறியடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. செஞ்சுரி அடிச்சுட்டு அதை செலிப்ரேட் பண்ற விதமா ரோஹித் சர்மா முட்டி போட்டு கிரவுண்ட்லயே உட்கார்ந்திருப்பாரு. அதை பார்க்கும்போது அத்தனை ரசிகர்களுக்குமே ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ரசிகர்களுமே ரோஹித் எப்ப ஃபார்முக்கு வருவாரு அப்படின்னு தான் காத்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த காத்திருப்புக்கு பெரிய பலனை கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.